Hello everyone, this is Anitha Sakthi. நான் உங்களுக்காக ஒரு நியூ ட்ராமா கொண்டு வந்திருக்கேன். இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் நமக்கு கிடைக்கல, அதாவது சீசன் ஒன் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது சீசன் டூ தான். சீசன் டூவே ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க என்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். இந்த ட்ராமாவோட பேர் வேடிக்கையான குடும்பம். எடுத்த உடனே ஒரு லாட்ஜை காமிக்கிறாங்க. அந்த லாட்ஜோட ஓனர் வேறு யாரும் இல்லை, நம்மளோட ஹீரோயினி. ஹீரோயினி பேர் சிக்ஸி. இவங்களுக்கு ஒரே ஒரு கசின் தான் இருக்காரு. இவங்க ஒரு லாட்ஜ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கௌரவமா வாழணும்னு நினைக்கிறாள். இவங்களுக்கு நிறைய தேவைகளும் இருக்கு. ஓ கிளம்பிட்டீங்களா? நீங்க அடிக்கடி வரணும், நிறைய ஆஃபர் தரேன். சரி சரி, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இவனுங்களுக்கு இதே பொழப்பு. ஹே நான் தான் ஜெயிப்பேன். பெருசு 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 இல்ல சின்னது. ஹே நிறுத்துங்கடா. உங்களுக்கு என்ன இங்க சூதாட்டம் ஆடுறதுக்கான ரூம் கொடுத்தேன். கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் எடுத்து காலி பண்ணல, அவ்வளோதான். நீங்க கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க மேடம். ஹே அமைதியாடா. அடுத்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு தெரியலையே. <laughs> ஜிக்ஸி மேடம், எனக்கு ஒரு ரூம் வேணும். என் பொண்டாட்டிட்டு மட்டும் போட்டு கொடுத்துறாதீங்க. டார்லிங் இன்னும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, வாங்க ரூமுக்கு போகலாம். ஏய் இது என்ன இடம் நினைச்சியா இங்க வர? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பொம்பளை புரோக்கர் மாதிரி தெரியுதா? இது மேடம் நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இங்க ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. நாங்க ஜஸ்ட் பேசிட்டு தான் இருக்க போறோம். <laughs> இரு டார்லிங் போலாம். பொண்டாட்டி வீட்டில் விட்டு இங்க என்ன அவகிட்ட கதையா பேச போறோம்? இதை நான் நம்பணும். ஓ சரி ஓகே. அப்புறம் உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாம இருக்கணும்னா அதுக்கும் காசு தாங்க. போனா போட்டோம், போய் தொலைங்க. என்ன பண்றது, என்னோட பொழப்பு உங்களுக்கு மத்தியில இப்படித்தான் நடக்குது. உங்க ஃபுட்டை நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கீழே கசின் பேசிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம சிக்ஸி சோகமா வரதை பார்த்து, என்ன இதெல்லாம் பார்த்தா வருத்தமா இருக்கா? இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே. என்னோட லாட்ஜை நான் நேர்மையா நடத்தணும்னு நினைச்சேன்டா, இதெல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு லேடி வந்து, உன்னால என் பொண்ணு வாழ்க்கையை கெட்டு போச்சு, நீ சூதாட்டம் ஆட விட்டதுனால தான். எதே சூதாட்டம் நாங்க ஆட விட்டோமா? ஏம்மா பொம்பளை, நாங்க எங்கே போர்டா வச்சிருக்கோம்? இங்க டீசெண்டான லாட்ஜுன்னு தான் பேர் வச்சிருக்கோம். வேற எவனா பூ வச்சுட்டு வருவா, அவகிட்ட சொல்லுங்க. மரியாதை என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணல, அவ்வளவுதான். எது உன் பொண்ணு வாழ்க்கைக்கு நான் வழி பண்ணணுமா? என் பொண்ணு வாழ்க்கை உங்களால தான் வீணா போயிடுச்சு. அட என்ன மேடம் நீ, இங்க பாரு, என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்காம எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறா. கல்யாணம் பண்றது ஒரு ஜெயில் வாழ்க்கை, அதை போய் யாருன்னா விரும்புவாங்களா? எது நீ நீ என் பொண்ணு வாழ்க்கை கெடுத்தது இல்லாம இப்படிலாம் பேசுறியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ற பாரு. இதுக்காக நீ அவங்க கிட்ட இவ்வளோ ஹாஷா பேசியிருக்க தேவையில்ல எக்ஸி. பின்ன உண்மை சில நேரத்துல கசுக்க தான் செய்யும். தானே சொன்னேன். ம் அப்ப நீ மட்டும் எது பேசுறதா இருந்தாலும் சவுண்டா பேசு. அப்படின்னா நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா? அதெல்லாம் ஒரு பேரம் பேசுற வாழ்க்கை, அது எனக்கு தேவையில்லை. லவ் பண்றதா இருந்தா நம்மளே லவ் பண்ணிக்கிட்டோம், எதுக்கு கல்யாணம் பண்ணி சீக்கிரமா வயசாகி செத்து போகணும்? நான் என்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், வேற யார் மேலும் காதலையும் விழமாட்டேன். My love myself only. இப்படி பேசிதான் உருப்படாம கிடக்குற உன்னை தேடி வர பொண்ணுங்களுக்கும் கெட்ட உதாரணமா இருக்கிற. ஏதே நானா? ஆமா, ஊர்ல இருக்கவங்க எல்லாம் எனக்கே வந்து உன்னை தர்ம அடி அடிக்க தான் போறாங்க, என்னவோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு கசின் அங்கிருந்து கிளம்பிடுவாரு. இவங்க தாரக மந்திரம், யாரையும் காதலிக்க கூடாது, கல்யாணம்ன்ற கன்றாவிக்குள்ள விழவே கூடாது.
நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். எனக்கு வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு தேவை தான். இந்த லாட்ஜ் நிறைய பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும். அப்புறம் என் கசின் கூட நான் லைஃப் மட்டும் என்ஜாய் பண்ணணும். இதுக்கு மட்டும் உதவி செய்யுங்க. என்னது இது சவுண்டு? ஐயோ, ஆ இப்போதானே உங்ககிட்ட வேணும், அதுக்குள்ளே இதுவா? ஐயோ ஜிக்ஸி, என்னை காப்பாத்துடா. அதான் சொன்னேன் இதை பேரம் பேசி வாங்காதன்னு. சரி, நீ எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்த? அது வந்து என் வாயால் அதை நான் எப்படி சொல்லுவேன் ஜிக்ஸி? சொல்லி தொலைடா, குரம்பு முடிச்சோன்னு. நம்ம லாட்ஜில் சூதாட்டம் நடக்குதுன்னு கவர்மெண்ட் ஆளுங்க சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. ஐயையோ, இது வேறயா? இனிமே நான் என்ன பண்ணுவேன்? மாஜிஸ்ட்ரேட் மிங், நிறைய கன்னி பொண்ணுங்க நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு நான் என்னடா பண்ணேன்? நான் ஒருத்திக்கு தான் வாழ்க்கை கொடுக்க முடியும். ஐயோ, கல்யாணமே நடக்கலைன்னா குழந்தைங்க எப்படி பிறக்கும்? டேக்ஸ் எப்படி நம்ம உயர்த்தது? கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாஸ் ஆகிடும். ஐயோ, எனக்கு புரியுது, அடுத்து கவர்மெண்ட்லேருந்து நமக்கு பிரச்சனை வந்துடும். அதைத்தான் நானும் சொல்லி நிற்கிறேன். அதாவது டேய், நான் உச்சா இருக்கிறது கூட நீ பார்க்கணுமா? மூடிக்கிட்டு அந்த பக்கம் போடும் சொல்ல வேண்டிதானே. ஐயோ, இவன் மாதிரி அவசரம் புரியாம. மாஜிஸ்ட்ரேட் மிங், எது? யார் இது? நான் உங்களுக்கு கூட ஃப்ரெண்டாக இருக்கலான்னு விரும்புகிறேன். அதெல்லாம் தேவையில்லம்மா, எனக்கு இருக்கிற ஃப்ரெண்டே போதும். நீ உனக்கு என்ன வேணும்? உன்னால தான் எனக்கு உதவியாகணும். உதவியா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறியா? பயந்துட்டீங்களா மாஜிஸ்ட்ரேட் மிங்? நான் தான். நீயா? யார் நீ? அதாவது என்னோட விடுதியை தான் நீங்கள் சீல் வச்சிட்டீங்க அந்த பொம்பளை சொல்லி. சூதாட்டெல்லாம் எதுவும் நடக்கலை, அது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சீல் வச்சிட்டீங்க. அதை கொஞ்சம் உங்கள் கருணை அடிப்படையில் எடுத்து விடக்கூடாதா? அடி செருப்பால உன் மூஞ்ச நான் கிழிச்சிருவேன். இந்த ராத்திரில என்னை பயமுறுத்திட்டு நம்ம விடுதிய மூஞ்சி ஆளையும் கொண்டையும் பாரு. எவ்வளோ தைரியம் இருந்தா இருட்டில் என்ன பயமுறுத்த வந்திருப்பேன். நான் ஒரு கவர்மெண்ட் சர்வன்ட். அதுவும் இல்லாமல் என் நடிக்கிறது குச்சி வர வந்திருக்கியா? இல்லை இல்லை, நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் விடுதிக்கு சீல் வச்சது வச்சது தான். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு சூதாட்ட கிளப் வச்சுட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்டே பேரம் பேச வருவியனே. ஐயோ கிழிக்கிறானே. உல காவலாளிகளை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டேன். இருடா போயிடுறேன். இவன் ஒருத்தன். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? நேற்று போய் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்டா, இருந்தாலும் ஒத்துக்க மாட்டேன்றான். அதனால அவனுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவனை கவுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டில் ஏதாவது கிடைக்குமா? கவர்மெண்ட் சர்வன்ட்ரி இந்த மாதிரி சீப்பான பொருளை கொடுத்தாவா அவன் வாங்கிப்பான். அவனுக்கு பெயிண்டிங்ஸ் தான் பிடிக்கும், அதுவும் ஊடோ மாதிரி. அந்த எந்த ஊடவும் எனக்கு தெரியாது. இந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இல்லடா. என்ன டீ கடையா? ஆ ஆமாம் ஜிக்ஸி, சொல்ல மறந்துட்டேன். ஃபேமஸான டீ கடை. பேசாமல் இதை வாங்கிட்டு போய் அவன் தலையில் கட்டினா என்ன? அவன் ஒரு டீ பைத்தியம். வாடா மீன் வாங்கிட்டு போய் கொடுப்போம். டேய் தம்பி, நீ மட்டும் இருக்கிற, உங்கள் அக்கா எங்க? அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஏன்? கவர்மெண்ட்லேருந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துனாங்க. அவள் அவளை மட்டும் தான் லவ் பண்ணுவேன்னு சொன்னான், அதனால தான். அதேடா, என்ன மாதிரி ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளை உருவாக்குனதே நீ தானடி. இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சு ஊறுகாய் போட்டுருவாங்க உன்னை. எது? நான் அந்த பொண்ணுக்கு என்கரேஜ் தான் பண்ணேன், என்ன இன்னும் கோழி முட்டி விட்ற? டே தம்பி, மீனோட ரேட் சொல்கிறா. ஃபிஃப்டி ஒன் கொடுங்க. அவ்வளோ எக்ஸ்பென்சிவோ? அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லை, கம்மி தான், கொடுங்க. ம், இதுவே உங்கள் அக்கா இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பா தெரியும்ல.
ஏன்னா அவளோட தாரக மந்திரமே நான் தான். சிக்ஸி லவ்ஸ் ஹேர் செல்ஃப். எதே நீ தான் அந்த சிக்ஸியா? ஆமாம் ஆமாம், ஒன்று ஒன்னாதான் எங்கள் அக்கா ஜெயிலுக்கு போனான், இந்தா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிச்சு தண்ணியே கசின் மூஞ்சில் அடிச்சிருவான். அடப்பாவி, ஐயோ டே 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 ஒன்று, ஏய் அது என்னோட வலை, மரியாதை மீனை கொடுக்குறியா இல்லை வலையை எடுத்துட்டு போட்டுமா? முடியாது. டென்னு கொடுக்குறேன்டா. முடியாது அப்படின்னா போடா. டே கொத்துட்டு போ. ஏ குந்தானே, ஏ இருடி, இந்த வலையை தூக்கிட்டு போய் என்ன பண்ண போற நீ? பேசாம ஆத்துல போய் மீன் பிடிக்கலாம். நீ என்ன பைத்தியமா? டே கசின் புரிஞ்சுக்கடா, நம்ம கிட்ட காசு இல்லடா, அந்த ஆளுக்கு மீன் வாங்குறதுக்கெல்லாம் சுத்தமா அவ்வளோ காசு இல்லை. அதுக்காக நீ ஆத்துல போய் மீன் பிடிக்க போறியா? என்னவோ பண்ணி தொலை, நான் அந்த ஆட்டத்துக்கே வரல, நில்றா, நானே போய் ஆத்துல மீன் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வலையோட போறதை இந்த லேடி நோட் பண்ணிருவா. மாட்டினியா, தனியா மாட்டினியா, உன்னை இன்னைக்கு கைமா பண்ணாம விட மாட்டேன்டி, இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இவர் தான் நம்மளோட ஹீரோ. அவர் ஒரு படம் வரைகிறவர். ஐயோ இந்த பொம்பளை என்கிட்ட காசு கொடுக்காம போயிடுச்சு, ஏந்தாமா நில்லு, என் காசு. என்ன ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது. ஓ இங்கதான் இருக்கியா, இதோ வரேன். ஏய் ஏமா காசு கொடுக்காம வந்துட்ட? காசா உன் டேபிள் மேலே வச்சுட்டு தானே வந்தேன், என்ன திடீர்னு என்கிட்ட வந்து கேட்குற? வச்சுட்டு வந்தியா, நான் பார்க்கலையே. ஐயோ இவன் ஏமாறத்துக்குள்ள இவ கதை முடிச்சிட வேண்டிதான். இல்லையே, நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கும்போது பின்னாடி இந்த லேடி தள்ளி விடுற மாதிரி ஒரு சீனை பார்த்துட்டு ஓ கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு கத்த நம்மளோட ஹீரோயினி திரும்பி பார்த்துருவாங்க. ரெண்டு பேரும் ஸ்டாச்சு பொசிஷன்ல நிற்பாங்க. ஐயோ காட்டி கொடுத்துட்டானே, எடுபட்ட பையன் எடுபட்ட பையன், இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாஞ்சி வந்து பொத்துன்னு கீழே மண்ணை வாரி கவ்வி புல்லெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு அதையும் மீறி நான் காப்பாத்தி தான் ஆவேன்னு சொல்லிட்டு கிட்ட லேடி கிட்ட வரவரு கரெக்டா கையை கொண்டு வந்துடக்கூடாதா? நம்மளோட லேடி நவுந்துரும். அட சண்டால தெருக்கி கரெக்டா பொசிஷன் நிற்க வேண்டியதானே. ஓ சாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி மேலே மோதி ஹீரோயினி மட்டுமே தண்ணியில தள்ளி விட்டுருவாரு. அடப்பாவை எங்கந்திர வந்த நாசமா போனவனே. ஹா நான் தள்ளி விடணும்னு நினைச்சேன், ஏன் தள்ளி விட்டீங்க? நீ தாண்டா தள்ளி விட்ட. நானா? ஆமா. மன்னிச்சிருங்க மேடம், கொஞ்சம் எழுந்திரிச்சு வாங்க ப்ளீஸ், வெயிட் அதிகமா இருக்கு. இந்தா நீயும் போய் அவ கூட நீச்சல் அடி. என்னையும் கீழே அசால்ட்டா தள்ளி விட்டுலான்னு நினச்சியா? நான் ஒரு ஹீரோ அப்படின்ற மாதிரி திரும்புறதுக்குள்ளே போட்டா ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு சப்புன்னு கணத்துல ஒரு அரை அரைய அவரும் நம்ம ஹீரோயினோட பொத்துன்னு போய் தண்ணியில் விழுந்துருவாரு. ஹீரோ இப்போ ஜீரோ ஆயிட்டாரு. டே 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 ஓ வெயிட் நான் தாக்க மாட்டேடா. டே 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 ஹா ஹீரோவான். ரெண்டு முட்டாளுங்களும் தண்ணியில கடங்க. ஏய் என்னை காப்பாத்துங்க, நீச்சல் தெரியாம என்ன எழுவுக்கடா எனக்கு காப்பாத்த வந்த. ஹீரோயினி ஹீரோவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்ப அவரோட கையை ஒத்து பார்த்து என்னை விட கலரா இருக்கான். ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? அது வந்து நீ உயிரோட இருக்கிறியான்னு நாடியை பார்த்தேன், உயிரோட தான் இருக்கு. ஆமா நான் எங்க இருக்கேன்? என்னோட வீட்டில் தான்.
ரொம்ப நன்றி என்னை காப்பாத்துனதுக்கு. பரவாயில்ல இருக்கட்டும். சரி நான் இப்போ கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஸ்லிப் ஆகி ஹீரோயினி மேலே விழுந்துருவாரு. யார் மேலேயும் காதல் வயப்படாத நம்ம ஹீரோயினிக்கு ஃபர்ஸ்ட் எபிசோடில் சின்ன க்ரஷ்ஷு. தேவையில்லாமல் என் மேலே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. எதே போனா போட்டோம் விடு. உன் ஃபேமிலியெல்லாம் யார், எங்கே இருக்கிறாங்க? அவங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ண தேவையில்ல, சொல்லு. எனக்கு ஃபேமிலின்னு யாரும் கிடையாது. அப்போ நீ ஒரு அனாதியா? நான் அனாதையும் கிடையாது. என்னை பற்றி நிறைய விஷயம் நீ தெரிஞ்சுக்க தேவையில்ல. ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி எழுந்திருக்கும் போது அவர்கிட்ட இருந்து ஒரு கத்தி கீழே விழும். என்னவா இது? ஐயோ இவ வேற இதை பார்த்துட்டாலே இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? நீ ஒரு கொள்ளைக்காரனா? கொள்ளைக்காரன் கிடையாது. பின்ன நான் ஒரு கொலைகாரன். அப்புறம் உனக்கு ஒரு அட்வைஸ், என்னை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்காது. படிச்சு கொலைக்காரனா இருப்பான் போல. இவர் தட்டு தருமாறி அங்கிருந்து போக, ஆனாலும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கான். அதுக்கப்புறம் என்னடா கசின், அந்த ஆளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேறு வழியே இல்லையா? நான் தான் சொன்னேன்ல, எக்ஸ்பென்சிவாக தான் விரும்புவான். வாங்கிறதுக்கு நம்மகிட்ட துட்டு இல்லையேடா. அந்த ஆள் நிறைய பெயிண்டிங்கை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான்னு கேள்விப்பட்டேன். யார் பேர் சொன்ன? டை ஊவா. கொஞ்சம் மரியாதையாக பேசு, அவங்கெல்லாம் பெரிய பெயிண்டர்ஸ், அவங்கள பற்றி இவ்வளோ கேவலமாக பேசலாமா? சரி சரி சொல்லு. ஏய் என்ன பையா, என்னடா எப்படி இருக்க? ஹாய், ரெண்டு பேரும் இன்னும் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கீங்களா? வெட்டி பசங்க, நாட்டி பாய். நம்ம ஹீரோயினி ஆப்போசிட்ல ஹீரோ இருக்கிறத நோட் பண்ணிடுவாங்க. பெயிண்டிங் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். வரைஞ்சிட்டு சார் காசு கொடுங்க. நான் இவ்வளோ அசிங்கமாவா இருக்கேன், எனக்கு நஷ்ட ஈடு வேணும். இதை பார்த்தா அசிங்கமாவா இருக்கு, ஹேண்ட்ஸமாலாம் இருக்கு. ஹேண்ட்ஸமா? ஆமாம், இது ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கு. இவனும் அவ்வளோலாம் அழகா இல்லையே, நஷ்ட ஈடு கொடு. ஆமாம், என்ன நீங்கள் அழகா இருந்தாலும் அழகா இல்லைனாலும் நஷ்ட ஈடு கேட்குறீங்க? இப்போ கொடுக்க போறியா என்ன? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இதோ வந்துடுறேன். ஏய் எங்கடி போற? எங்கடா என்ன பிரச்சனை பண்ணுகிறீங்க? நீ யார் சத்தி? இவனுக்கு என்ன ப்ரொடக்ஷனா? என்னையா என்னோட ப்ரொடக்ஷனை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி குத்து விட அவனும் மயங்கி விழ இன்னொருத்தனையும் அசால்ட்டாக போட்டு தள்ளிடுவாங்க. ஐயோ ரெண்டு பேரும் சாஞ்சிட்டானுங்க. என்ன கு குத்த வந்தா அவ்வளோதான் குத்திடுவேன். நீ பெயிண்டிங் வரைவல்ல? ஆ. அதுக்கப்புறம் ஹீரோட வீட்டுக்கு அவரோட பெயிண்டிங் பாக்ஸை தூக்கின்னு வந்து கொடுத்துட்டு ரொம்ப நன்றி, ஆஹ் இருக்கட்டும், சரி உட்காருங்க, சாப்பிடத்தை கொண்டு வரேன். டே கசினு, இவர் யார் தெரியும்ல? இவரை பார்த்தா பெயிண்டர் நினைக்காத, கில்லரு. அதில் இன்னொரு குறிப்பு, நான் இன்னும் யாரையும் கொலை பண்ணல. என்னோட டார்கெட் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அவங்க சாகணும்னு வெயிட் பண்ணுறேன். அவங்க செத்து போயிட்டா நான் கொண்டு தானே அர்த்தம். பாத்தியாடா இவ்வளோ பெரிய கில்லருன்னு. அது மட்டும் இல்லாமல் நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன். சரி வந்ததுலேருந்து நான் எதுவும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கல, குடிக்க கொண்டு வருவா. பாத்தியாடா கேரிங்கான கில்லரு, இவன்ட்டு நீ நல்லா கற்றுக்கணும்டா. ஆமாம் உங்கள் பொண்டாட்டியெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீங்க? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் ஒரு பேச்சுலர். பேச்சுலரா? அப்போ என்னத்துக்கு அந்த தலகாணி? என்ன வந்தா போனேன். பாத்தியோ இவர் ரொம்ப கேரிங் தான். ஆமாம் போயிட்டு யாரையும் கொல்லணும்னு சொன்னி, எதுக்காக நீ கொல்ல போற? நான் என்ன குழந்தையா காரணம் சொல்லி கொல்ல? நான் ஒரு மெச்சூர் ஆள். பாத்தியாடா படிச்சவன் படிச்சவன் தான், இதுங்க கிளம்பாதுங்க போலையே. டீ கொண்டு வருவா? ஆ கொண்டு வாங்க. அட சண்டால சிரிக்கி உடனே ஓகேன்ட்டாலே. ஆ சொல்ல மறந்துட்டேன், டீ தூள் தீர்ந்து போச்சு, நீங்கள் வெளில போய் குடிச்சிக்கிறீங்களா? பாத்தியாடா நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஜிப்பாலிக்கே சொல்கிறாரு. சரி பையன்ற, நான் மேட்ருக்கு வரேன், நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். ஜெய்வான்ற மூடிட்டு இருடா. என்ன உதவி சொல்லுங்க? உங்களுக்கு டை you பற்றி அந்த டிராயிங் பெயிண்டிங்கை பற்றி உனக்கு தெரியுமோ? அவர் ரொம்ப திறமையானவர். அவருக்கு என்ன? எனக்கு அவர் மாதிரி ஒரு பெயிண்டிங் வேணும், நீங்கள் வரைஞ்சு தர முடியுமா? அந்த அளவுக்கு திறமை எனக்கு இல்லை, உங்களுக்கு எதுக்கு அந்த பெயிண்டிங்? ம் அதெல்லாம் கேட்காதீங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா. யாரு? டே குயிங் வாங் கசின்னு. கொஞ்சம் மூடிட்டு கம்னு இருக்கியா? கதையை மட்டும் கேளு. அவள் திடீர்னு இறந்து போயிட்டா. அவளுக்கு அந்த பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் சமாதியிலாச்சும் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் தான் எப்படியாச்சும் உதவி செய்யணும் ஜென்டில்மேன். நீங்கள் மட்டும் மறுத்துட்டீங்கன்னா அவளோட ஆவி சாந்தி அடையாது. என்ன சொல்கிறீங்க? ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, என்னது? என் ஃப்ரெண்டு? இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஜென்டில்மேன். ஆ யார் நான் தானே? இந்த வார்த்தைக்காகவே ஜென்டில்மேன் ப்ளீஸ் எனக்கு வரைஞ்சு தாங்க. ஏய் அவன் என்னடி மயங்கிட்டானா? போய் மூடுறா. ஜென்டில்மேன், அப்போ நான் உங்களுக்கு இந்த உதவி நான் செஞ்சே ஆகணுமே. மாஜிஸ்ட்ரேட் மெங் அவரோட கீப் விட்டு வந்திருப்பாரு. அவங்க இவருக்காக ஸ்பெஷலாக தேநீர் தயாரித்து கொடுப்பாங்க. வாசனை டெக்ஸ்சராக நல்லாயிருக்கு, ஆனால் குடிக்க ஒன்றும் நல்லா இல்லாமா? ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ம் உங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கிட்ட வர அந்த நேரம் பார்த்து காவலாளி வந்து ஐயோ பார்க்கக்கூடாதெல்லாம் பார்த்துட்டேன், கண்ணை பொச்சிக்கணும், கொஞ்சம் தள்ளி போறியா? விஷயம் சொல்லு. மாஜிஸ்ட்ரேட் மிங் உங்களை பார்க்கறதுக்காக ஒரு பொண்ணு கிஃப்டோட வந்து நிற்கிறா. பொண்ணா? என்ன பார்க்கறதுக்கா? கேட்டியாடி? ம் ம் பொண்ணுன்னா பொணமானாலும் வாயை திறப்பீங்க. நீயா? நான் யாரோ நினச்சிட்டேன். என்ன மேட்ரு சொல்லு. மாஜிஸ்ட்ரேட் மிங், யோ கடுப்பேத்தாதா, என்ன வேணும் உனக்கு? உங்களுக்காக பெயிண்டிங் கொண்டு வந்திருக்க, ரொம்ப காஸ்ட்லியான டூ ஒயிட் ஷீ பெயிண்டிங். அப்படியா? நீ எனக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கியா? உங்களுக்கே தான். அந்த நேரம் பார்த்து இவரோட அட்வைசர் வர இங்கே ஒரு பொண்ணு நிற்கிறத பார்த்து ஐயோ தப்பான நேரத்தில் நான் வந்துட்டேன் போலயே, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் போயிட்டு அப்புறம் வரேன். ஒன்றும் இல்லை, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு. ஏம்மா நீ கொஞ்சம் ஒத்தி போய் தள்ளி நில்லு. ஆ ஆ மாஜிஸ்ட்ரேட் மிங் பேட் நியூஸு, நம்ம ஊரை இன்ஸ்பெக்ஷன் பண்ண வராங்க. என்ன நடக்குது? இன்ஸ்பெக்ஷன் டீ பற்றியா இல்லை ஒர்க் பற்றியா? ஒர்க் பற்றி நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல. கன்னி பொண்ணுங்களை என்னமோ அவ்வளோ அவங்களே லவ் பண்ணிக்கிற மாதிரி கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு திரியிறாருங்களே, அதை பற்றி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு வராங்களா? நம்ம தலை தான் உருட்ட போகுது. அதே கல்யாணம் பண்ணிக்க சொல்ல வேண்டியதாண்டா அந்த பொண்ணுங்க கிட்ட சொன்னனே. ஆனால் அதுங்க என்னமோ கல்யாணன்றது பேரம் பேசுறன்ற மாதிரியும் தன்னைத்தானே விரும்புறன்ற மாதிரியும் பேசின்னு தெரியுதுல்ல. இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு லேடி தான் காரணமா, அவளை அரெஸ்ட் பண்ணா போச்சு. ஒழுக்கம் இல்லாத பொம்பளைங்களை இந்த நாட்டில் வச்சிருக்கிறதே வேஸ்ட்டு. பேசாம அதுங்க கல்யாணம் பண்ணிக்க தேவையில்ல, நாடு கடத்திரு போ. இது நாடு கடத்திருத்தா? என்னம்மா ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லை, தூசு தூசு. என்ன பட்டுன்னு இப்படி சொல்லிட்டீங்க? அப்படி பண்ணா நம்ம நாட்டுக்கு தானே ஆபத்து. அதுக்கு கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு நாடு கடந்து போய் வாழறது எவ்வளோ மேல். கல்யாணம் பண்ணிக்காம இவளுங்களாம் என்னத்தை கிளிக்க போறாளுங்க? நீங்கள் சொல்கிறதுலையும் கரெக்ட் பாயிண்ட் இருக்குது, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஆமாம், இங்கே இருந்தவன் எங்கே காணோம்? நான் இங்கே தான் இருக்கிறேன் மிங்க் போல. ஏதோ பெயிண்டிங்னே காட்டு காட்டு. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பேரம் பேசணும். என்னோட விடுதி. என்ன நீ ஜஸ்ட் ஒரு விடுதி தான் நடத்தினேன், ஓன் தப்பு எதுவும் இல்லையேம்மா. காட்டு காட்டு. இது அவரே பெயிண்ட் பண்ணாரா அவர் கையால்? ஆனால் இங்கே இது பேர் வேற எதுவும் எழுதிருக்கேம்மா. அட போவி, பெயிண்டிங்கை வரைஞ்சிட்டு பேரை மாற்றி எழுதி கவுத்து விட்டானே. அப்படின்னா என்னை ஏமாத்த வந்திருக்க தற்குறி நாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் தூக்கி வெளியில வீசிடுவாங்க. ஐயோ, சொல்ல வரத கேளுங்க. எவ்வளோ தைரியம் தான் டூப்ளிகேட் பெயிண்டிங்கை கொடுத்து என்னை ஏமாத்த பாப்பா. என்னை பார்த்தா முட்டா ஃப்ளவர் மாதிரி தெரியுதா? அவளை தூக்கி வெளியில வீசுங்க. ஐயோ, என்னை இவ்வளோ கோப்பட்டு போறான். யோ இக்ஸியா அட்வைசரே, இந்த இந்த ஹோட்டலுக்கு வந்துறியா? உன்ட்ட நான் பேசணும். சரி சரி போ போ, பின்னாடியே வரேன் போ. நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி சரி, என்ன பேச வர போறேன்னு எனக்கு புரியுது. நான் தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாம், உங்களால் மட்டும்தான் என் பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா அவருக்கு அட்வைசர் நீங்கள் தானே. இந்த சாங் உனக்கு கேட்குதா? கேட்குது. அந்த சாங்கை ரொம்ப நாளாக எனக்கு தனியாக கேட்கணும்னு ஆசை. அந்த பொண்ணுன்னு எனக்கு பிடிக்கும். என் ஹோட்டல் திறக்கிற அன்னைக்கு கூட்டிட்டு வந்து வைக்கிறேன். அது வரைக்கெல்லாம் நல்லா வெயிட் பண்ண முடியாது. இப்போவே முடியுமா? காசுல இப்போ எப்படி முடியாதுதான், என்னால உனக்கு உதவி செய்ய முடியாது. ஐயோ, நீங்களே இப்படி சொல்லலாமா? நான் உங்களுக்கு ஒரு தங்கச்சி மாறில. கையெடு. ஆ சரி எடுத்துட்டேன். ம் இங்கே பாரு, உன் மேட்ரு நான் மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். பேசாம எனக்கு நூறு டாலர் கொடு. ஐயோ நூறா? இப்படி சொன்னா எப்படி? அந்த ஹோட்டலில் போய் தான் என் பொழப்பே போகுது. பேசாம பதினஞ்சு வாங்கிக்கிங்களேன். பதினஞ்சா? பொடி பிச்சைக்காரி. ஆ, என் ட்ரெஸ்ஸை நீங்கள், ஐயோ தெரியாதனமா பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. எவ்வளோ தைரியம் தான் என் ட்ரெஸ் மேலே கை வைப்ப. என்ன அசிங்கப்படுத்துறாங்க, மானபங்கப்படுத்துறாங்க. டென் ஓகேவா? முடியாது. அப்படி முடியாதோ? ஏ போடி, உன் நாடகத்துக்கெல்லாம் யார் வாங்கிப்பா? தெரியாம நடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். உங்களை விட்டா எனக்கு யாரும் உதவி செய்வா? ப்ளீஸ். உன் நடிப்பெல்லாம் எங்கே காமிச்சிட்டு இருக்க? எதை ஏமாத்தலாம் பார்க்குறல? இங்கே பாரு, நானே ஏமாத்த பார்க்கல, நீ மட்டும் ஒத்துக்கல என்னை மானபங்கப்படுத்தினேன்னு ஊருக்கு முன்ன தம்பிட்டு அடிச்சிருவேன். அதுக்கு இவனே ஆதாரம். இதுக்கெல்லாம் நான் மயங்குவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு மட்டும் இந்த மானம் இருக்கா? இப்போ பாரு, இங்கே பாரு, என்ன நீ மானபங்கப்படுத்திட்டு நான் சொல்லுவேன். எது? ஐயோ கரும கரும கருமம், இவன்கிட்ட ஒர்க் ஆகலையே. சரி சரி என்னடா பார்க்குற, எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அட்வைசர் பொத்துன்னு கீழே விழுவாரு. காரணம் நம்மளோட ஹீரோ தான் ஹீரோயினி கிட்ட வம்பு பண்றதா நினைச்சு கட்டையில அடிச்சு இந்த பொம்மையை பார்க்கும்போது சிரிப்பா இல்லை. நான் வந்துட்டேன், காப்பாத்திட்டேன். என்னடா பண்ணி தொலைச்ச, ஏன்டா இவனை அடிச்ச? பின்ன உன்னையே இப்படி பண்ணா எது?
ஏய் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ கவர்மெண்ட் ஆளுங்க. ஏய் நில்லு நில்லு, நீ ஏன் ஓடுற? உன் மேலே எந்த தப்பும் இல்லை, அப்புறம் ஏன் ஓடுற? அவன் உன்கிட்ட தப்பா நடக்க பார்த்தால அது சொல்லு. இந்த பொண்ணுக்கிட்ட இவன் தப்பா நடக்க பார்த்தா அதான் அடிச்சேன். டேய் இவன் அட்வைசர் ஜியாடா. ஏன் இதுக்கெல்லாம் அவன் தான் காரணம். அவன் தான் அடிச்சுட்டு ஓடுற போல, கட்டா அவ கையில் தான் இருக்குது, போய் புடிங்கடா அவள. எது இவன் கவர்மெண்ட் ஆளா? தெரியாம அடிச்சிட்டுமே நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஓடிடுவாரு. இவ்வளோ தைரியம் இருந்தா என் அட்வைஸ் மண்டையே பொழந்திருப்ப. <laughs> நானடா பொழந்தேன். என்ன சொல்ல வரேன்னு இதுக்கு? ஐயோ மஜிஸ்ட்ரேட் மேங், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் போய் இதை பண்ணுவேனா? செக் பயமுடு. அதில் குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது. உன் சேட்டைக்கு ஒரு அளவே இல்லை. உனக்கு இதை விட கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கவங்களாம் என்ன சொல்கிறீங்க? பண்ணிடாதீங்க, நான் இவரை அடிக்கவே இல்லை. பனிஷ்மெண்ட்டுக்கு காசு கொடுக்குறியா என்ன? நான் வேணா ரெண்டு கொடுக்குவா? ரெண்டு டாலர். ரெண்டு டாலரா? நீ இரநூறு டாலர் பே பண்ணணும் உன் விடுதியை திறக்க. தெரியுமா தெரியாதா? இரநூறா? இந்த ஆள் என்கிட்ட நூறு தானே சொன்னான். டேய் அந்த பிள்ளைகிட்ட காசு கேட்டியா? ஏ நீ ஓவரா அதிகமாக பேசுகிற சனினே, பயமுடு, மாட்டி கொடுத்துருவா போல. ப்ளீஸ், அவ்வளோ மணி என்கிட்ட எங்கே இருக்கும்? அது உன் பிரச்சனை, அது எனக்கு தேவையில்ல. ஆஜகட்டு இல்லை தீவுக்கு உன்னை நாடு கடத்த சொல்லிடுவேன். என்ன சொல்கிற? ஏதோ சோலி முடிஞ்சிச்சு. தீவா? மாஸ்டர் அதெல்லாம் இவருக்கு செட் ஆகாது. அதுவும் சரிதான். உனக்கு இன்னொரு பனிஷ்மெண்ட், நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். கல்யாணமா? நானா? ஆமா, ஊர் ஃபுல்லாக நீ தான் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு பொருளை கிளப்புறமே. ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு கல்யாணம் மட்டும் வேணாம். சரி நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்? அதுக்கு நானா பார்த்து வைக்க முடியும்? ஆனால் நான் பொம்பளை புரோக்கரா? அது எவன் யாருக்கு தெரியும்? ஆனால் உனக்கு நாளைக்கு கல்யாணம். அட்லீஸ்ட் நான் யாருனாச்சும் சூஸ் பண்ணிக்கலாமா ப்ளீஸ்? அதுக்குள்ளே நம்ம ஹீரோயினி ஜெயிலையும் அடிச்சிருவாங்க. அந்த இடத்துல ஒரு கைதி இருப்பான். பல நாள் பல வருஷமாக இந்த இடத்துல எதுவுமே இல்லை, அவர் பொண்ணு வந்திருக்கு. செருப்பால் அடிப்பண்டா, மரியாதை ஓடி போயிடு. இருக்கிற காண்டில் கடி துப்பிடுவோம் பார்த்துக்க. ஹேய் நீ ரொம்ப அழகா இருக்கிற, கிட்ட வாயேன். அப்படி சோனியை பிடிச்சவன இவ்வளோ நேரம் என்னத்தை பேசிட்டு இருக்கேன், இந்த வாங்கிக்க. ஏய் அடிக்காத டார்லிங். ஐயோ நீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க? மன்னிச்சிருங்க, உங்கள் நிலைமைக்கு நான் தான் காரணம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் மட்டும் காரணம் கிடையாது, நானும் தான். என்ன பண்ணுறது? சரி அதை விடுங்க. ஒரு ஒரு ஃபேவர் பண்ண முடியுமா? இப்போவுமா? என்ன ஃபேவர் பண்ணணும்? அதாவது ஜென்டில்மேன், நான் தான். எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி சொல்லுங்க, முடிஞ்சா செய்கிறேன். அது வந்து என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் ப்ளீஸ். எது புரியல? கல்யாணம் பண்ணிக்கணுமா? ப்ளீஸ். ஆமாங்க, நாளைக்கு நடக்க போகிற பிரச்சனைலேருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாற்றணும். அது உங்களால் மட்டும்தான் முடியும். ப்ளீஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த ட்ராமா பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.